உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழேர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் அதனது பயன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளும் உங்களுக்கு தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் கடகராசினா சந்திர பகவான் சொந்த வீடு மதி சிந்தனை எல்லாத்துலேயுமே ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க எல்லாருமே சொல்லிவிட்டு செய்வாங்க நீங்கள் செஞ்சுட்டு மற்றவங்களை சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நினச்சிங்கன்னா முடிக்காமல் தூங்க மாட்டேங்க நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வேலைகளோ அவங்களை சார்ந்த விஷயங்கள் அவங்க மறந்தாலும் அவங்களுக்கு வந்து நினைவூட்டி அவங்களுடைய தேவைகள் ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவ ட்ரீட்மெண்ட்டை எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குரிய அந்த ஆலோசனைகளை கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணணுன்றதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும் அப்போது கடகராசின்னா அவ்வளோ கிளாரிட்டி அவ்வளோ பர்ஃபெக்ட் அவ்வளோ ஒரு அழகான மேனேஜ்மெண்ட் அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்னைக்கு அரசியல் துறையில் இருந்து அதிகாரப்பூர்வமான சட்டத்துறை வரைக்குமே ஒரு மருத்துவத்துறை வரைக்குமே பெரிய லெவலில் பெரிய இலக்கில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே கடகராசி என்பர்கள்னே சொல்லலாம் இவர்களது வாழ்க்கையில் இவங்க ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கஷ்டங்களை சந்திக்கிறாங்களோ அவ்வளோ பாசிட்டிவான வளர்ச்சி அடையக்கூடியவங்க அதுலேயும் இவங்களது வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை சந்தித்தது கடகராசி என்பர்கள் தான் கண்டகச்சனி வந்து அஷ்டமச்சனி வந்ததிலிருந்து கடந்த அஞ்சு வருஷமாக இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்ததை நீங்கள் தான் அதுலேயும் சிலரது வாழ்க்கையே கேள்விக்குறி திருமண ஏன் பண்ணுன்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சவங்களும் நீங்கள் தான் காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போய் அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு யோசித்து இன்னைக்கு அதே வாழ்க்கையே தன் முயற்சியால பலப்படுத்தி ஸ்ட்ராங் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகி மற்றவங்களுடைய எதிரில் நீங்கள் ரோல் மாடலாக நிற்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் உருவாக்கிட்டு இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான் ஏன்னா இவ்வளோ கடின உழைப்பும் திறமையும் ஆற்றலும் ப்ளஸ் அதனோட நேர்மையும் உங்கக்கிட்ட எப்பவுமே இருக்கும் அப்போது இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோ உண்மையாக ஓப்பனாக ஸ்ட்ரெய்ட்வார்டோட பேசுனீங்களோ அதுவே நிறைய இடத்துல உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழலை உருவாக்கிடுச்சு கிரியேட் பண்ணிடுச்சின்னு சொல்லலாம் அப்படி நிறைய எதிர்நீச்சல் துரோகங்கள் பாதிப்புகளை சந்தித்த கடகராசி என்பர்களுக்கு இப்போது இந்த மாதம் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி இங்கே ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி பத்து ப்ளஸ் ஐந்து பாருங்கள் ஐந்துன்றது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் லட்சியங்கள் புத்திரபாகியம் சார்ந்த இடமும் அதுதான் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடமும் அதுதான் பூர்வீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே அடுத்தது அதே சூழலில் பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் பத்தாம் பாவம்னா உங்களுடைய தொழில் வேலை உங்களுடைய கடமைகள் இதெல்லாம் சார்ந்த இடம் அதுதான் அப்போ இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலே வந்து உட்காந்தது நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல அவர் டோட்டலாக நீச்சமாயிட்டார் அப்போ நீச்சமடைஞ்ச செவ்வாயால என்ன ஆயிடுச்சுன்னா உண்மை சொல்லினா மன உளைச்சல் அதிகம் மன உளைச்சல்னா ஏனோ தானோன்னு இல்லை கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவ்வளோ தான் லைஃப்ன்ற அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகள் உங்களை கிராஸ் பண்ணி போயிருக்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்துலேயுமே அசால்ட்டாக இருந்து ஒன்று நடக்கிறது வேறு பர்ஃபெக்டாக இருந்து சம்மந்தமே இல்லாத அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திக்கிறது வேறு அப்போது தொழில் சார்ந்த பிரச்சனைகளும் வேலை சார்ந்த பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு வேலையே போயிடுச்சுன்னு சொல்லலாம் நிறைய பேர் வேலை எழுந்து தன் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படக்கூடிய நிலைமையிலிருந்து மீண்டும் ஒரு வேலையை அடைஞ்சு நம்ம அடுத்த கட்டு போகணுமன்ற ஒரு பயம் பதட்டத்தை எல்லாத்தையும் இங்கே. தொழிலில் இந்த இந்த வரலாறு காணாத வீழ்ச்சிகளை எப்போவுமே சந்திக்கவும் கூடாதுன்ற அளவுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கும் இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஊன்றுகோளாக அவங்களுக்கு இருக்க போகுது இந்த ஊன்றுகோல் தான் உங்கள் லைஃப்பில் பெரிய இலக்கை நீங்கள் அடையக்கூடிய அருமையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக உங்களுக்கு திகழப்போகுது போகுது அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி உங்களுக்கு புதன் பகவான் வந்து உங்களுக்கு மிதுனத்திற்கு ஆட்சி வீட்டுக்கு வந்துடுவார் ஒன்று அதே செவ்வாய் பகவான் அப்படியே ஏழாம் தேதியை பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற செவ்வாய் பத்தாம் மீட்டருக்கு அதிபதியும் ஐந்தாம் மீட்டருக்கு அதிபதியும் அழகாக அப்படியே உங்களுக்கு சிம்மத்திற்கு வந்து உக்காந்துருவாங்க தனஸ்தானத்தில் அப்போது தொழிலில் நல்ல தனம் செல்வம் செல்வாக்கு பெருக போகுது அடுத்தது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது எப்படின்னா அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகளும் அதுலேயும் உங்களுக்கு லட்சியங்கள் கை கூடி வரக்கூடிய கால அமைவுகளாக இது இருக்க போகுது ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் ஒரு புறம் இருந்தாலும் சனி பகவான் இங்க பெயர்ச்சிங்க ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துட்டார் இல்லையா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்போ இந்த பாசிட்டிவான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ண போகுது அதற்கு பெரிய லெவல்ல ஒரு ரீச் ஆக வேண்டிய நீங்க உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு பெரிய லெவலில் உங்கள் லைஃப்பில் ஒரு வெற்றிப்படைக்குரிய முதல் படி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு திகழப்போகுது போகுது அதுலேயும் குறிப்பாக சூரிய பகவான் பாருங்கள் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் தனஸ்தானாதிபதி கரெக்டாக பய பதினஞ்சு பதினாலாம் தேதி வந்து புதனோடு இணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஆனால் அந்த பதினைஞ்சாம் தேதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் லாபஸ்தானத்தில் ஒரு செல்வம் செல்வாக்கு முயற்சி முன்னேற்றங்கள் எல்லாத்துலேயுமே கை கொடுக்க போகிறார் அப்போ இந்த மாதத்தில் ஒரு சில திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பெரிய இலக்கு போகுது சுக்கர பகவான் உங்களுக்கு பாகியத்தில் நிற்கிறார் இங்கே உங்களுக்கு சாரி பத்தாம் வீட்டில் நிற்கிறார் சுக்கர பகவான் உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி இந்த நான்காம் அதிபதியும் ப்ளஸ் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு பத்தாம் வீட்டில் நிற்கிறதுனால தொழில் ரீதியில் ஒரு நல்ல குரோத் கிடைச்சிடும் வேலையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும் வேலையில் ப்ரமோஷனுக்கு போகக்கூடிய அளவுக்கு மற்றவங்க பார்வை உங்கள் மேலே ஃபோக்கஸ் ஆகும் அதனால் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது இதுலேயும் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்யாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக பார்த்துக்குங்க அதில் கோட்டை விட்டுறாதீங்க ஏன் நான் சொல்ல வரேன்னா கடகராசி அன்பர்கள் நிறைய மன உளைச்சலில் கடந்து வந்துட்டீங்க நிறைய பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்குது நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது எல்லாத்தையும் பார்க்கணும் ஆனால் இவ்வளோ கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய மனசை யாரும் புரிஞ்சிக்கலன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது பட் இது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோவும் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆரோக்கிய நிம்மதியை அவசியம் பார்த்துக்கணும் ஏன்னா சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு கதிபதி வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டாம் பாவத்தில் மறைவது நல்லது அதனால் இருக்கிற கடன் சுமைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது அது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது திகழப்போகுது போகுது அப்போது இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நேரமாக இருந்துவிட்டாலும் உங்களுக்கு ஒரு புறம் ஒரு சில நெகட்டிவ்கள் இருக்குது அதனால் உங்களுடைய வண்டி வாகனங்கள் போக்குவரத்துகள் கடந்த அஷ்டம செனியில் நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலும் அதில் எல்லாத்தையும் கொஞ்சம் சற்று கவனமாக மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல கை கொடுக்கும் மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரக கிரகப்பயிற்சிகள் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொன்றும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அதுவும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் செய்த சில நல்ல விஷயங்கள் சுபகாரியங்களால் சில பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு அதுலேருந்து அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம் கிடைக்கும் அதுலேயும் கொடுத்த பணம் கைவந்து சேரும் கொடுக்க வேண்டிய இடத்துல உங்களுடைய வரவு செலவு எல்லாத்தையும் அழகாக டேலி பண்ணிடுவீங்க குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் குறிப்பா உங்களுடைய சொந்த பந்தம் முற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை வந்து சூழக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா கடகராசி அன்பர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டு உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைகள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் பாதிக்கப்பட்டுருமோன்ற மன உளைச்சல் எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கப்போகுது போகுது முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைய போகிறீங்க வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும் மூவ் பண்ணுங்க வாய்ப்பு கிடைச்சா அதை எடுத்து செய்யுங்க அந்த வெளிநாடு முயற்சிகள் மட்டுமல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மாபெரும் மாற்றங்கள் கைக்குடி வரப்போகுது அந்த மாற்றங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு நல்ல நிலையில் அமர்ந்து ஒரு நல்ல இலக்க நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாக இது மாறும் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் நீங்க உருவாக்க போறீங்க பூமி வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அதற்குரிய வழிகளும் பிறக்கும் கம்பல்சரி கிடையை பண்ணிடுவீங்க இல்லைன்னா வீடாவது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும் அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்குங்க திருமண முயற்சிகள் தடப்பட்டு வருத்தப்பட்ட நீங்க மீண்டும் அந்த அஷ்டம நடந்த சில பாதிப்புகளால சிலருக்கெல்லாம் மனவர வரைக்கும் போய் கூட அந்த கல்யாணம் நின்று வந்தவங்க இருப்பீங்க இன்னைக்கு திருமணம் ஆகாமலே இருந்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லைன்ற அளவுக்கு திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளும் இருக்கும் இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம் சிலருக்கு அழகாக அருமையான லைஃப் அமையும் அந்த வாழ்க்கை அருமையாக கை கூடி வரக்கூடிய சுபகாரியம் திருமணம் நடக்கிற ஒரு நேரம் இது இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது குடும்பத்தில் உங்களோட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் திருமணம் ஆகாதவங்களுக்கு கை கூடி வரும் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும் நான் சொன்ன பலன்கள் வந்து கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் இந்த குரு சனி இவங்களே எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்க மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் அதே அதற்குள்ளே இருந்தால் அது அப்படியே நெகட்டிவாக மாறிடும் அப்படி நெகட்டிவாக மாறும்பொழுது டோட்டலாக ஒரு மன உளைச்சலை கொடுத்துரும் அதே நாளுக்கு மேலே போயிட்டால் அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக்கிடும் திசா புத்திகள் அதே போல் தான் அதனால் ஜனஜாதகத்தை ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சிக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுக்க ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு காலம் இருக்கும் ஆக கடகராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்